Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி சாதம் எப்போவும் நம்ம செய்வோம்ல அந்த மாதிரி இல்லாமல் இந்த தக்காளி சாதம் செய்யறதுக்கான ப்ரிப்பரேஷன் மெத்தடே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு போர் அடிக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் எனக்கு உனக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. இந்த ரெசிபியை பற்றினா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 3 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி தான் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வீட்டில் நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த அரிசியை கழுவுறதுக்காக அரிசி கூட தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை ஒரு 4லேருந்து 5 டைம் நல்லா தண்ணி ஊற்றி க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவும் போது பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு அழுக்காக இருக்கா அப்படின்னு. நம்ம 4லேருந்து 5 டைம் கழுவுனதுக்கப்புறம் தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கிளியராக வரும். இப்போது இந்த அரிசியை வந்துட்டு ஒரு 1/2 an hour ஊற விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடுங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தனியா விதைகள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 15 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 நார்மல் காஞ்ச மிளகாவும் 10 காஷ்மீரி காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் இல்லை அப்படின்னா ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. தனியாவையும் மிளகாவையும் வறுத்து விட்டுக்கலாம். இது ரெண்டுமே வரப்பட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். அதே போல் நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். தனியாவும் கொத்தமல்லியும் வரப்பட்டுடுச்சு. அதோடைய கலரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்கள். அதே போல் நல்ல ஒரு மணம் வருது. இப்போது இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதோடைய சூடு ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இதே பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 6லேருந்து 7 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 10 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்துட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். 2-3 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதோடைய சூடுமே அப்படியே ஆற விட்டுருங்க. நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டோட சூடுமே கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை 1 by 1 நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். வதக்குன இந்த பொருளை வந்து அரைக்கும் போது ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. அப்போ தான் இது ஃபைன் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைக்க முடியும். நான் சொன்னது போலவே அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சதுக்கு அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மசாலா பேஸ்ட் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுடுங்க. அதில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதில் 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 2 பட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 7லேருந்து 8 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த வெங்காயத்தை வந்துட்டு இதோடைய கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி முக்கால் வாசி அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் வந்துட்டு 6 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா வெங்காயமாக இருந்தாலும் தக்காளியாக இருந்தாலும் சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி வந்துட்டு நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வதங்கி வந்ததும் இப்போ இதில் வந்துட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக காஞ்ச பச்சை பட்டாணி இருக்கும்ல, அதை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதை கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புதினா கொத்தமல்லியை ஒரு 2 மினிட்ஸுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கோம் இல்லையா மசாலா பேஸ்ட், அதை வந்து இது கூட சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. மசாலா பேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து தலை தலைன்னு இருக்கு இல்லையா, அது நல்லா கெட்டியாகி வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்து போர் அடிக்காமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே தனி தான். 5 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், மசாலாவில் இருக்கிற அந்த தண்ணி வற்றி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன்ல, அதுக்கு நான் 5.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்துட்டு பழைய பாஸ்மதி ரைஸ் இருக்கும்ல, அது யூஸ் பண்ணியிருக்கேன். பழைய பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரைஸ் வந்து குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வெந்து வரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால் இப்போவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வந்துட்டு புது பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னாலுமே கரெக்டாக இருக்கும். அதே போல் பாஸ்மதி ரைஸ் இல்லாமல் நார்மலாக வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கரைக்கிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியில் நம்ம அரிசி போட்டு வேக வைக்கும்போது உப்போடைய அளவு கரெக்டாக வந்துடும். எனக்கு உப்பு அளவு கரெக்டாக இருக்குங்க, அதனால் எக்ஸ்ட்ரா உப்பு நான் சேர்த்துக்கல. இப்போ இந்த தண்ணி சூடாகி இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற வச்சோம்ல பாஸ்மதி அரிசி, அதை வந்து இந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசியில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜென்டலாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரிசி சேர்த்துட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அரிசி வந்து உடஞ்சி போயிடும், அதனால் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு குக்கரை மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுருங்க. விசில் போட்டுட்டு இப்போ ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சிங்க அப்படின்னா சாதம் வந்து நல்லா வெந்து வரும். குக்கர்லேருந்து 2 விசில் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல கம கமன்னு வாசனை வரும். குக்கரை ஓப்பன் பண்ணதுமே வந்து சாதத்தை கலரி விடாதீங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுன்றதுக்காக தான் லைட்டாக கலரி காமிக்கிறேன். சூடாக இருக்கும்போது சாதத்தை கலரி விட்டோம் அப்படின்னா சாதம் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கலரி விடுங்க. அப்போ சாதம் வந்து உடையாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். சாதம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் சாதத்தை காமிக்கிறேன் பாருங்கள். சாதம் வந்து உடையாமல் நீட்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் முக்கியமாக குழையாமல் வந்திருக்கு. இந்த மசாலா தக்காளி சாதத்தை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்க அப்படின்னா குக்கரில் சாதம் வந்து அடி பிடிக்காமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் வரும். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு உனக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறமும் எப்போ இந்த மாதிரி தக்காளி சாதம் செய்வீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வந்து தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். இந்த தக்காளி சாதத்துக்கு நான் சிம்பிளாக இன்றைக்கி ஆனியன் ரைட்டாக தான் வச்சுருக்கேன். அப்படியே இந்த சாதத்தை கையில் எடுத்து பூ போல் உதிர்த்து விட்டீங்க அப்படின்னா சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக விழும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த மசாலா தக்காளி சாதத்தை மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுமே ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் மட்டும் பார்த்துட்டு போகாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூவான டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.